ராதே ராம் ராம். பர்சானால ராதாராணி பிறந்திருக்கா அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே யசோதா அவளை பார்ப்பதற்காக விலை உயர்ந்த பரிசு பொருட்கள், வஸ்திரங்கள், ஆபரணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய அருமை குழந்தையான கிருஷ்ணனை தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க, தொட்டிலில் அப்பேற்பட்ட ஒரு தேஜஸோட, அப்பேற்பட்ட ஒரு காந்தியோட, ஆச்சரியமாக பேரழகோடு இருக்கக்கூடிய அந்த ராதாராணியை பார்த்த உடனே அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இந்த குழந்தைக்கு நாம் கொண்டு வந்த அந்த பரிசு பொருட்கள்லாம் ரொம்ப சாதாரணம், அதனால் இந்த குழந்தைக்கு தகுந்த பரிசு அப்படின்னுட்டா நன் இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த நீலமணியான கிருஷ்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனையே ராதைக்கு பக்கத்தில் படுக்க வச்சுட்டாங்களாம். ஆக முதல் முதல் அந்த ராதா கிருஷ்ண யுகல தரிசனம் அப்படிங்கிறது இங்கே தான் நம்ம அனுபவிக்கிறோம். ஜெய் போலோ யுகல சர்க்காரு கி ஜெய். எல்லோருக்கும் ராதாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். ராதே ராதே.